ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வாலிபத்தை கொல்லுதடி வண்ண நிலவு அத்தியாயம் 2 பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க ஒரு காமெடி வீடியோவாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வீடியோவை பார்க்கலாம் வாங்க. ஒலிபெருக்கியில் 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கே வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும் என்ற பாடல் திருமண வீட்டிலும் அங்குள்ள வீதிகளிலும் ஒலிக்க, இன்னுமா கிளம்புறீங்க? வண்டி வந்து 2 மணி நேரம் ஆகுது, ஒருத்தரும் வெளியே தலை காட்ட மாட்டேங்கிறீங்க, எவ்வளோ வெயிட்டிங் சார்ஜ் கேட்பான்னு தெரியலையே என்று முறுவினார் வீட்டின் பெரிய மனிதர் ஜோதிலிங்கம். என்ன பிரச்சனை அவருக்குன்னு தானே இப்போ யோசிக்கிறீங்க? அவர் கொஞ்சம் அப்படிதான். ஜோதிலிங்கம் சிக்கனத்தின் சிகரம். அதனால தான் அந்த காலத்திலேயே பொண்ணுங்களுக்கு 5 பவுனு போட்டு கன்னிகாதானமாக திருமணம் செய்து ஊர் மெச்சும் அளவு வாழும் குடும்பம். ஒரு ரூபாய் செலவு செய்தாலும் கணக்கு எழுதும் பழக்கம் உள்ளவர். தன்னோட தலைமுறைகளுக்கும் கற்றுக் கொடுத்து தொடர்கதையாக இப்பொழுதும் அதை செய்து வரும் குடும்பம்தான் ஜோதிலிங்கம் இல்லம். வீட்டிற்கு வெளியில் பெரிய எழுத்தில் பதித்திருந்தார்கள் பிள்ளைகள் இருவரும். அப்படிப்பட்ட வீட்டில் இவர் பயப்படும் ஒரே ஆளு இவதான். யாரவள்? தாத்தாவின் அருகில் சென்ற அவருடைய இளைய பேத்தி. யாரு பார்க்கலாமா? மாம்பழ கலர் பட்டு பாவாடையும் அதற்கு ஏத்தாற் போல அடர் பச்சை நிற பார்டரும் அதில் குட்டி குட்டியாக மாங்காய் பூட்டா போட்டிருந்த ஆடையை அணிந்தவள் மாம்பழ கலருக்கு தகுந்த மாதிரி மாங்காய் ஜிமிக்கி கம்பலையும் மாட்டிக்கொண்டு, அது மட்டுமா, வேண்டாம் என்று சொன்னாலும் கேட்காமல் ரோசா பூ நெத்திச்சூட்டியை அடம் பிடித்து வாங்கியவள் போடாமல் இருப்பாளா என்ன? அதையும் போட்டவள் கழுத்துக்கு அடர் பச்சை நிற மணிமாலை லட்சுமி டாலர் பதித்தது. கூடவே 5 முத்து வைத்து கொலுசுவை அணிந்தவள் குட்டி அம்மனை போல ஜொலித்தாள். பார்த்த ஜோதிலிங்கம் அசந்து போய்விட்டார். தாத்தா, எதுக்கு கத்துறீங்க? உங்க அங்கம்மா பாட்டி மட்டும்தான் ரெடி ஆகலை, மற்ற எல்லாரும் ரெடி ஆகிட்டோம் என்றாள் தங்கத்தின் கடைசி பிள்ளை வாலு பிள்ளை மதிவதனி. அது மட்டுமா, கோபமாயிருந்த ஜோதிலிங்கத்தின் கன்னத்தில் முத்தமிட்டவள், தாத்தா நீ என்கிட்ட என்ன சொன்ன என்றாள் கோபமாக. மதிமா, தாத்தா கோபமாக இருக்கேன், இப்போ எதுவும் கேட்காத என்றார் போலியான வீம்புடன்.
அப்படியா என்றவள் சிறிது நேரம் யோசித்த பின் முகத்தை கோபமாக வைத்து கொண்டு, நானும் உங்கள் மேலே கோபமாக தான் இருக்கேன். சின்ன பொண்ணை ஏமாத்திட்டோமேன்னு கொஞ்சம் கூட யோசிக்கல. ஆனால் ஊருக்குள்ள வல்லவர் நல்லவர் நாளும் தெரிஞ்சவருன்னு நல்ல பேர் தான். ஏய் வாயாடி, ரொம்ப பேசுகிற என்றார். அது மட்டுமா, பிள்ளைங்கன்னா ஜோதிலிங்கத்தை மாதிரி தான் வளர்க்கணும்னு பெத்த பேர் வேற. வீட்டுக்கு வந்தாதானே இவரோட பவுசு தெரியும் என்றாள் கடுமையாக. போலியான கோபத்தில் இருந்த ஜோதியப்பா கொஞ்சம் கலைந்து பேத்தியின் மழலை குரலில் அசந்து திகைத்து போனார். இந்த சின்ன வயசுல என்னம்மா பேசுறேன்னு வியந்தும் போனவர் அவளை வாரி அணைத்து கொண்டு, என்ன ஆச்சு என் தங்க பிள்ளைக்கு, எதுக்கு இவ்வளோ கோபம் வருது? தாத்தாவுக்கு வயசாகுதுல்ல, மறந்துட்ட மதிமா, எதுக்காக கோவப்படுறேன்னு புரியலடா எனக்கு, சொல்லுடா மதி, வயசு ஆகுதே தவிர பொறுப்பே இல்லை உனக்கு என்றாள் மீண்டும். மீண்டும் பெருமூச்சு விட்டவர், எனக்கு பொறுப்பில்லையா என்றார். ஆமாம், இல்லைதான். எனக்கு காது குத்துனப்போ என்ன சொன்ன, என்ன சொன்னேன்னு கேட்டேன், சொல்லு என்றாள் மிரட்டலாக. தலையை சொரிந்தவர் என்ன சொன்னேன்னு யோசித்த நேரம் அமைதியாக முழித்து கொண்டிருந்தார், கண்களை திரு திருவென வைத்து கொண்டு. அந்த நேரம் பார்த்து இவள் ஐயோ மக்கு மக்கு என்றவள் தன்னுடைய பிஞ்சு கைகளை கொண்டு தாத்தாவின் தலையில் இடித்து, நான் அன்னைக்கு அழுவாமல் காது குத்திக்கிட்டேன்னா மாமாவுக்கும் அக்காவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னியே, இப்போ மாமா வேற யாரையோ கல்யாணம் கட்டிக்குதாமே, அதுக்கு தான் பட்டு பாவாடை எடுத்து கொடுத்துச்சுன்னு அம்மா சொன்னாங்க. அப்பா வரட்டும், உங்கள் எல்லாரையும் கூண்டுக்குள்ளே போட சொல்கிறேன் என்றவள் அதோடு நிற்காமல் வெம்ப ஆரம்பித்தாள். விளையாட்டாய் அவள் சொன்ன வார்த்தை அவள் குடும்பத்தை இப்படி தலைகுனிய வைக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அவளை சமாதானம் செய்ய ஜோதிலிங்கம் கையில் ஏந்த சென்ற நேரம், என்னை தொடாத, உன் பேச்சு காவிட்டுட்டேன், நான் மாமா கிட்ட கேட்குறேன் என்றவள் தனது மாமனின் அறையை நோக்கி ஓடினாள். இளம் சிட்டாச்சே சிட்டாக பறந்தது. ஓடாத மதிமா மதிமா கத்திக்கொண்டே பின்னோடு சென்றவரால் அவளை பிடிக்க முடியவில்லை. மாடியில் உள்ள அறையை வேகமாக திறந்தவள் மாமா என கத்தினாள். அவளுடைய சத்தத்தில் திரும்பி பார்த்தவன் தனது கைபேசியை கீழே தவறவிட்டான். கைபேசியை மட்டுமா, இவனை ஆவலுடன் அழைத்திருந்த அந்த நபரையும் தான். உடைந்த கைபேசியை வெறுத்து பார்த்து கொண்டிருந்தவனை மதி அருகில் சென்று, மாமா இவ்வளோ பெரிய மனுஷி உன்னை கூப்பிட்டுட்டு இருக்க, நீ என்ன அங்கேயே பார்த்துட்டு இருக்க?
சுயம் கலைந்தவன், அதுவா வாயாடி, ரொம்ப நாளா மாமாவை ஒரு தேனி கடிச்சிட்டு போக காத்துக்கிட்டு இருந்துச்சா, நீ வந்ததும் உன்னை பார்த்து அது பயந்து ஓடி போயிடுச்சு. என்னது தேனியா என்று வியப்பாக கேட்டார். ஆமாம், உன் கூட பால்வாடியில் கடிச்சிச்சே அதே தேனி தான் என்றான். ஏய் மாமா, பொய் சொல்லாத என்றாள் மிரட்டலாக. சாமி சத்தியமாக சொல்கிற மதி. அட போயா லூஸ் மாமா, ஏற்கனவே பண்ணின சத்தியத்தையே இன்னும் நீ காப்பாற்றலை, இப்போ புதுசாக இன்னொரு சத்தியமா? வேண்டாம்பா, வேண்டவே வேண்டாம். உனக்கு எங்கள் அக்காவுக்கும் கல்யாணம் வேணாம், பொய் பேசுகிற மாமா எனக்கு வேணாம் என்றவள் இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிட்டாள். முருகன் சிதறி கிடந்த கைபேசியை குப்பையோடு குப்பையாக சேர்த்து கொட்டிவிட்டு சிம் கார்டை எடுத்து மாமியார் வீட்டில் அன்பளிப்பாக கொடுத்த கைபேசியில் திணித்தான். திணித்த அடுத்த நொடி கோகிலாவின் அழைப்பு அவனை இன்பத்தில் ஆட வைத்தது. அது மட்டுமா, அதில் வந்த ரிங்டோனும் அவனை மேலும் இன்பத்தில் ஆட வைத்தது. ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே. தன்னுடைய ஆசை மனைவிக்காக இந்த பாடலை தனியாக பொருத்தியவன் உடனே அழைப்பை ஏற்று, சொல்லு கோகி என்றான். மறுபுறம் அமைதி மட்டுமே, எந்த வார்த்தையும் வரவில்லை. இருமுறை அவளுடைய பெருமூச்சு காற்று மட்டும் அவனை தீண்டிவிட்டு சென்றது. இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த அமைதின்னு நானும் பார்க்கிறேன். இந்த பிறவி முழுசுங்க என்று பொறுமையாக சொன்னாள். இதோ பாருடா, என் பொண்டாட்டி வாயில இருந்து முத்து உதிருது. சி போங்க, இதுக்கு தான் நான் அமைதியாக இருந்தேன். கட்டிக்க போகிறவங்கிட்ட என்னடி பயம் உனக்கு என்றான் மீண்டும் கிண்டலாக. ஆனால் அவளுக்கு பயம் இல்லை என்பதை அவன் எப்பொழுது உணர்வான்? பயம் இல்லைங்க, மரியாதை. அம்மா சொன்னாங்க, மாப்பிள்ளை தங்கமானவர், அவருக்கு கோபம் வர மாதிரி நடந்துக்காத, பெரிய குடும்பம், நல்ல குடும்பம், ஆளும் பேருமா இருக்காங்க, எல்லாத்துக்கும் அமைதியாக பொறுத்து இருக்கணும்னு. அதுக்கு என்னவா என்றான் உடனே அவன். இப்பவே தயாராகணும் இல்லையா என்றாள் மீண்டும் அவள். ஆமாமா என்றான் நக்கலாக. வேற என்னவெல்லாம் சொன்னாங்க உங்க அம்மா? அவன் விஷமமாக கேட்க இவள் முகம் வெட்கத்தில் சிவந்து போனது. நீங்கள் ரொம்ப மோசம் போங்க என்றாள் வெட்கமாக. சரி கோகி, நான் போகிறேன். இந்த கல்யாணம் வேணாம், எதுவும் வேணான்னு உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லிடு என்றான் கடுமையாக. திடீரென்று அதிர்ந்தவள், ஏங்க என்ன ஆச்சு, எதுக்கு இப்படி சொல்கிறீங்க?
அவள் கண் கலங்கி கேட்க இவனுக்கு மனதிற்குள் ஒரு மாதிரி ஆகி போனது. ஆனாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல், நீ தானே போக சொன்ன, அதான் போறேன். ஐயோ ஈஸ்வரா, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்க நீ தான் அருள் புரியணும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ நடத்தி கொடுத்தா நெய் தீபம் போடுறேன்பா என்றவன் மனதில் வேண்டுவதாக நினைத்து பதட்டத்தில் வாய் விட்டு வெளியே புலம்பி விட்டாள். இதற்கு மேல் தாங்க மாட்டாள் என்றுணர்ந்தவன், கோகி மாமா உனக்காக தான், நீ எனக்காக தான். நான் இங்கே ஜம்முன்னு ரெடியா, நீ அங்கே கும்முன்னு ரெடியாக இரு சரியா என்றவன் சில பல ஆசை வார்த்தையை கூறி அவளை சமாதானம் செய்த பிறகே கைபேசியை அணைத்தான். அடுத்த நொடி மீண்டும் கோகிலாவின் அழைப்பு வர, என்னம்மா? இல்லைங்க, நான் இங்கே கும்முன்னு ரெடியாகி கோவிலுக்கு வந்து அரை மணி நேரமாச்சு என்று சொல்ல, பார்றா என்றவன், என்னடி சொல்கிற? சரித்திரத்தில் பொண்ணு மாப்பிள்ளைக்கு காத்திருந்தது உங்கள் குடும்பமாக தான் இருக்கும் என்று சிரித்தவன், இன்னும் 5 நிமிஷத்தில் மாமா அங்கே இருப்பேன் என்று கைபேசியை மீண்டும் அணைத்தான். அதற்குள் வீட்டில் அனைவரும் தயாராக இருக்க மொத்த கூட்டத்தையும் வண்டியில் ஏற்றிக்கொண்டு கோவிலுக்கு பெண் அழைப்பிற்கும் கிளம்பினான். கோவிலுக்கு போனதிலிருந்து தங்கம்மாவின் முகம் மட்டும் சற்று வாட்டமாக இருந்தது. ஏண்டி தங்கம் ஒரு மாதிரி இருக்க? தங்கமலை விசாரிக்க ஆரம்பித்தாள் தங்கம்மாவின் அக்கா. வல்லரசு மாமா வரலைன்னா என்று மீண்டும் அவளுடைய அக்காவை கேள்வி கேட்க, அப்படியெல்லாம் இல்லக்கா என்றாள் தங்கம்மா. வேற எதுக்கு இப்படி சோகமாக இருக்க என்றாள் சற்று கோபமாக. அக்கா அக்கா என்று வார்த்தைகளை நீட்டி முழங்கிக் கொண்டிருந்தவள், என்ன சொக்கா சொக்கான்னு சொல்லி தொலைடி, இல்லைன்னா அம்மாவை கூப்பிடுவேன் என்று இவளும் கோபமாக கேட்க தங்கமலை அதட்டிய நேரம் அங்கே தங்கமலை கணவன் வந்து விட்டான். தங்கம்மா, நான் கேட்டால் சொல்ல மாட்டேன், உங்கள் மாமாவை கேட்க சொல்கிற இரு. என்னங்க இவளை பாருங்க, மனசில் எது பெருசாக நினச்சி பயந்துட்டு வெளியில் சொல்ல மாட்டேங்கிறா, நீங்களாவது வந்து கேளுங்களே என்று பழனியப்பாவை அழைத்தாள். ம் என்று சொல்ல வாயில் வார்த்தை வரும் நேரம் தங்கம்மா என்ற குரல் கேட்டது. கணவனின் குரல் கேட்ட சந்தோஷத்தில் அவரின் அருகில் சென்றவள், என்னங்க என்னங்க என்று வெம்பிக்கொண்டே தன் மனதில் இருப்பதை சொல்லி முடித்தாள். தங்கம்மா அப்படி என்ன சொல்லி இருப்பாங்க வல்லரசு கிட்ட? ஏன் அவங்க அக்கா கிட்டேயும் மாமா கிட்டேயும் சொல்லாமல் மறைச்சாங்க? இந்த விஷயத்த வாலிபத்தை கொள்ளுதடி வண்ண நிலவே அத்தியாயம் 3ல் பார்க்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் சொந்தங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.